ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க போகிறது அதிசார குரு பெயர்ச்சி பலன். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு குரு பயின்றார். இப்போது வரக்கூடிய அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடகத்திற்கு தற்காலிகமாக அதிசாரமாகி இடையில் வக்கரமாகி உச்சமாகி இருக்கின்றார். அவர் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வரை கடகத்தில் இருப்பார். இதன் மூலமாக குரு பகவான் வலிமை அடைகின்றார். அவருடைய சஞ்சாரத்தின் மூலமாக, அதாவது அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் ஆறு வரை அவர் கடகத்திலே சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தில் மேஷ ராசி முதல் மீன ராசி வரை ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை அவர் தரப்போகிறார் என்பதை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சியால் பொதுவாக தனி மனிதர்களுக்கும் சரி, நாட்டுக்கும் சரி, உலகத்திற்கும் சரி பலவிதமான நன்மைகள் உண்டாகும். காரணம், எது எப்படியோ இருந்தாலும் குரு பகவான் உச்சமடைகின்றார், ஸ்தானபலம் அடைகின்றார். அவருடைய பார்வை சுப பார்வையாக விருச்சிகத்திற்கும் மகரத்திற்கும் குறிப்பாக சனி பகவானுக்கு விழுகின்றதனால் பலவிதமான நன்மைகள் எல்லோருக்கும் வரும் என்பதே தெளிவாக தெரிகின்ற உண்மை. இப்போது மேஷம் முதல் ரிஷபம் தொடர்ந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை அவர் தரப்போகிறார் என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். துலாம் ராசிக்கு அதிசார குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகின்றோம். உங்களுடைய ராசிக்கு மூணு ஆறு கூடிய குரு பகவான் கடந்த மே மாதம் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு எட்டிலிருந்து ஒன்பதில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். அக்டோபர் மாதம் திருக்கணித பிரகாரம் பதினெட்டாம் தேதி ஒன்பதிலிருந்து பத்துக்கு வர இருக்கின்றார். அவர் பத்திலே எப்படிப்பட்ட பலன்களை செய்யப் போகிறார் என்பதையும், அவருடைய பார்வை ஐந்தாம் பார்வையாக இரண்டாம் வீட்டுக்கும், ஏழாம் பார்வையாக நான்காம் வீட்டிற்கும், ஒன்பதாம் பார்வையாக ஆறாம் வீட்டிற்கும், ஆறாம் ஆறிலே இருக்கக்கூடிய சனி பகவானையும் அவர் பார்க்க போகிறார். அவர் பத்திலே என்ன பலன்களை தரப்போகிறார் என்பதையும், அவருடைய பார்வையால் எப்படிப்பட்ட பலன்கள் துலாம் ராசிக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நடக்கப் போகிறது என்பதை இப்போது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு மூணு ஆறு கூடியவர் பத்திலே உச்சமடைந்திருப்பது ஒரு வகையில் நன்மை, ஒரு வகையில் சங்கடங்கள். நன்மை என்பதால் அவர் தனக்காரகன் பத்திலே உச்சமடைந்து இருப்பதினால் தொழில்துறையில் ஏற்றமும் முன்னேற்றமும் லாபங்களும் கட்டாயம் உண்டாகும். அந்த வீட்டிற்கு அவர் ஒன்பது கூடியவர் என்ற வகையிலேயும் அவர் உச்சமடைந்து பத்திலே இருக்கின்றார் என்ற வகையிலும், இயற்கையில் அவர் பாபி இல்லை, சுபகிரகம் என்றாலும் ராசி ரீதியாக உங்களுக்கு அவர் பாபி என்றதனால் பத்திலே இருப்பதால் தொழிலதிபர்களுக்கும் சரி, பணியில் இருப்பவர்களுக்கும் சரி ஏற்றங்கள், முன்னேற்றங்கள், லாபங்கள், பொருளாதார விருத்திகள், அதனால் வாழ்க்கை தரம் உயர்தல், உங்களால் அதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று சகல விதமான சௌபாகியங்களையும் கட்டாயம் தருவார். அதே வகையில் அவர் ஆறு குடையவராகி அங்கே உச்சமடைந்திருப்பதினால் கடன்களும் ஏற்படும். உங்கள் சொந்த ஜாதகத்தில் சாதகமாக இருந்து சாதகமான தசாபுத்தி நடந்தால் வரக்கூடிய செலவுகள் அத்தனையும் சுபவிரயங்களாக இருக்கும். மாறாக இருந்தால் நிச்சயமாக தேவையற்ற வட்டி செலவு வட்டி செலவு வைத்திய செலவு, மற்றவர்களுக்காக கை காட்டிவிட்டு அதற்காக நீங்கள் மாட்டிக்கொண்டு பணம் செலவிடுவது போல செலவு நீங்கள் செய்வது போல சூழ்நிலைகள்லாம் உருவாகும் என்பது தெளிவு. அதே வேளையில் ஜனகால ஜனனகாலத்தில் உங்கள் சொந்த ஜாதகத்தில் குரு வக்கரப்பட்டிருந்தால் இந்த தற்சமயம் அதிசாரமாகி இருக்கின்ற குருவால் பலவிதமான நன்மைகளும் யோகங்களையும் கட்டாயம் தருவார். ஆக பத்திலே இருக்கக்கூடிய குரு வந்திருக்கின்ற உச்சமடைந்த குருவால் சங்கடங்களை விட ந தீமையை விட நன்மைகளே அதிகமாக தருவார் என்பதை நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். பொருளாதார வகையிலும் வேலையிலும் பணியிலும் மிகப்பெரிய உயர்வும் ஏற்றமும் பதவி உயர்வும் கட்டாயம் தருவார் என்பதை எதிர்பார்க்கலாம். அவர் பார்வையால் எப்படிப்பட்ட பலன்கள் என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். அவருடைய பார்வை பத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வை ரெண்டாம் மீட்டருக்கு கிடைக்கிறது. அவர் அந்த ரெண்டாம் மீட்டருக்கு ரெண்டு ஐந்து கூடியவராக இருக்கிறார். அக்டோபர் மாதம் மாத கடைசியில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடிய செவ்வாய் ரெண்டிலே ஆட்சி பெறுவார். அப்பொழுது தனாதிபதி ரெண்டு கூடியவர் ரெண்டிலே ஆட்சி பெற்று தனக்காரன் குரு குருவினுடைய பார்வை வாங்குவதனால் இந்த காலகட்டம் உங்களுடைய குடும்பத்திலும் சரி, உங்கள் பொருளாதார உயர்விலும் சரி, சகலவிதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் மிகப்பெரிய அளவிலே கை கொடுக்கும். சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்து சாதகமான தசாபுத்தி நடந்தால் இந்த காலம் உங்களுக்கு துலாம் ராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் குடும்பத்திலும் சரி, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதும் சரி, பொருளாதார ஏற்றத்திலும் சரி, குடும்பத்திற்கு தேவையான பொன் பொருட்கள் ஆடம்பர பொருட்களை வாங்குவதிலும் சரி, சகல விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் நடக்கும். சாதகமாக இருந்தால் உங்கள் காட்டில் பொன்மழை என்று சொல்லக்கூடிய அளவிலே மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியும் ஏற்றமும் முன்னேற்றமும் கட்டாயம் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் நிச்சயமாக கொடுத்து வைத்தவர்களே இந்த குரு பகவானுடைய அதிசார சஞ்சாரத்தினாலும் அவருடைய பார்வையினாலும் ரெண்டாம் மீட்டருக்கும் ரெண்டாம் மீட்டர் அதிபதி என்ற செவ்வாய்க்கும் கிடைப்பதினால் மிகப்பெரிய யோகமும் லாபங்களும் உண்டு. அது கடன்கள் இருந்தால் எவ்வளவு கடன்கள் இருந்தாலும் கடன்களை அடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். ஒரு சில தொழிலுக்காக இந்த காலகட்டத்தில் கடன் வாங்கலாம். அந்த கடன் முக்கியமாக சுப விருத்தியாகும். பத்து லட்ச ரூபாய் வாங்கினால் நீங்கள் ஐம்பது லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாம். ஐந்து கோடி வாங்கினால் பதினஞ்சு கோடி சம்பாதிக்கலாம் என்ற அளவிலே தான் அந்த கடன் சுப விருத்தி கடனாக இருக்கலாம். குறிப்பாக எந்த ரியல் எஸ்டேட்டோ மற்ற எந்த தொழிலாக இருந்தாலும் கடன் வாங்கி ஒரு அந்த நிலத்தை வாங்கி உடனடியாக நீங்கள் அதை விற்றுவிட்டால் பெரிய அளவிலே உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். காரகன் காரணம் பூமிக்காரகன் செவ்வாயாக இருந்து அவருக்கு குரு பார்வை கிடைப்பதினாலும் அதே குரு பகவானுடைய பார்வை நான்காம் மீட்டிற்கும் நான்காம் மீட்டு அதிபதி சனிக்கும் கிடைப்பதினால் தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு பெரிய அளவிலே பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடையலாம். கடன்கள் இருப்பவர்களும் இந்த காலத்தில் வரக்கூடிய பணத்தை முற்றிலுமாக கடனை அடைத்துவிட்டு நிம்மதி பெருமூச்சு விடலாம். குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் கட்டாயம் உண்டாகும். கணவன் மனைவிக்குள் அற்புதமான ஒற்றுமையும் கட்டாயம் இருக்கும் என்பதே குருவினுடைய பார்வை இரண்டாம் மீட்டருக்கும் அதில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கும் கிடைக்கக்கூடிய மிக அற்புதமான பலன்களாகும். அவருடைய பார்வை நான்காம் மீட்டருக்கு கிடைக்கிறது. நான்காம் மீட்டருக்கு அவர் விரையாதிபதி என்ற காரணத்தினாலும் நான்காம் மீட்டருக்கும் நான்காம் மீட்டர் அதிபதி என்ற சனிக்கும் கிடைப்பதினால் நான்காம் வீடும் பலமடைகின்றது. அதனால் உங்களுடைய உடல் நலத்தில் எந்த விதமான சங்கடங்களும் இருக்காது. உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். உங்களுக்கும் சரி, உங்கள் தாயாருக்கும் சரி. ஆனால் படிக்கின்ற மாணவ மாணவிகளும் கல்விக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதே வேளையில் நான்காம் வீட்டின் மூலமாக சுப விரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது.
முதலிலே சொன்னது போல நான்காம் வீட்டிற்கு அவர் விரையாதிபதி என்பதனால் நிச்சயமாக சுப விரயங்கள் கட்டாயம் ஆகும். அது வாகனங்களோ இடங்களோ வீடுகளோ மற்ற சொத்துக்களோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நான்காம் வீட்டின் மூலமாக முற்றிலுமாக சுபவிரயங்களாகும். ஒரு சில பெண்களுக்கு தாயார் வீட்டின் மூலமாக சீதனங்களாக சொத்துக்களாகவோ பணங்களாகவோ நகைகளாகவோ அல்லது கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். நான்காம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் உண்டாகும். அதே வேளையில் இந்த காலகட்டத்தில் பலருக்கு இடமாற்றங்கள் உண்டாகும். அது பணியிருப்பு மாற்றங்களோ அல்லது குடியிருப்பு மாற்றங்களோ உருவாகலாம். பழைய பொருளை விற்றுவிட்டு புதிய பொருளை வாங்கலாம். அது அது வீடாகும் அல்லது வாகனங்களாக கூட இருக்கலாம். நான்காம் வீட்டின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும் என்பதே தெளிவு. அடுத்தபடியாக அவருடைய பார்வை ஒன்பதாம் பார்வை ஆறாம் வீட்டிற்கு கிடைக்கிறது. அவருடைய சொந்த வீடு ஆறிலே இருக்கக்கூடிய சனி பகவான் அவருடைய பார்வை அவர் நான்கு ஐந்து கூடியவராகி குரு பகவான் அவரும் ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி. இவர் ஐந்தாம் வீட்டு அதிபதியை புத்திரக்காரனாகிய குரு பகவான் பார்வை செய்வதனால் இந்த காலகட்டத்தில் அற்புதமான பலருக்கு குழந்தை பாக்கியங்கள் உண்டாகும். பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள். நீண்ட நாட்களாக பிள்ளைகள் வாழ்வில் நல்லது நடக்கவில்லையே என்று இயங்கியவர்களுக்கு நிச்சயமாக அவரவர் வயதிற்கேற்ற அளவுக்கு நன்மை நடக்கும். படிப்பு சரியாக வரவில்லை என்றால் ஒழுங்காக படிக்கக்கூடிய வாய்ப்புகளும், வேலை இல்லை என்றால் சரியான வேலைகளும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு, திருமணம் ஆகவில்லையே இல்லது குழந்தை பாக்கியம் இல்லையே எந்த கவலைகள் இருந்தாலும் ஐந்தாம் வீட்டதிபதி சனி பகவானை குரு புத்திரகாரன் குரு பகவான் பார்வை செய்வதனால், அதுவும் உச்சம் பெற்று பார்வை செய்வதனால் பெரிய அளவிலே உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் கட்டாயம் நிறைவேறும். பெண்கள் கருவுற்று அற்புதமான குழந்தை பாக்கியம் உருவாவதற்கு வாய்ப்புகளும் கூடுதலாக உள்ளது. அதே வேளையில் ஆறாம் வீட்டை அவரே பார்ப்பதினால் கடன்களும் ஏற்படும். அந்த கடன்களை நீங்கள் தொழில் ரீதியான கடனோ அல்லது பிள்ளைகளுக்காக கடனோ அல்லது புதிய சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய வகையில் கடனோ எந்த கடன்களாக இருந்தாலும் அந்த கடன் நிச்சயமாக சுப கடன்களாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆக ஆறிலே இருக்கக்கூடிய சனி பகவானை குரு பகவான் பார்வை செய்வதனால் பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் கட்டாயம் உண்டாகும். கணவன் மனைவிக்குள் சுபவீரியங்களும் கட்டாயம் காத்திருக்கிறது. ஒரு சிலர் தொழிலுக்காகவோ வேலைக்காகவோ வெளிநாடுகளுக்கோ வெளியூர்களுக்கோ தற்காலிகமாக செல்லக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாகும். காரணம் ஏழாம் வீட்டிற்கு பன்னெண்டாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்வதால் அப்படிப்பட்ட பலன்களும் உண்டாகும். ஆக ஆறாம் வீட்டை குரு பகவான் பார்த்துவிட்டார் கடன்கள் அதிகமாகிவிடும் என்று நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஆறிலே இருக்க சனி பகவான் கடன் இருந்தாலும் கடனை அடைபடுவதற்கு உண்டான வழியை செய்வார். குருவினுடைய பார்வையால் உங்கள் கனவுகளும் திட்டங்களும் பிள்ளைகள் வகையிலும் சரி. காரணம் அவர் ஐந்து கூடையவர் என்பதையும் நான்கு கூடையவர் என்பதையும் நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆறிலே இருப்பதினால் கடன்கள் வரும். அது சுப கடன்களாக இருக்கும். குறுகிய காலமாக இருந்தாலும் அந்த கடன்களை நீங்கள் லாப கடன்களாக எடுத்து லாப கடன்களாக உங்களுக்கு அமைவதற்கும் அதிக கடன் இருப்பவர்களுக்கும் எதிர்பாராத தனப்பிராப்தியின் மூலமாக கடனை அடைவதற்கு உண்டான வழிகள் கட்டாயம் பிறக்கும். சரியான முறையில் நீங்கள் துலாம் ராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களும் நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ளலாம். பத்திலே உச்சமடைந்திருக்கக்கூடிய குரு பகவானால் மகானுடைய ஜீவ சமாதிக்கு சென்றும் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு சென்றும் நீங்கள் வழிபடலாம். முன்னோர்களுக்கு முறையான தர்ப்பணங்கள், அமாவாசை தர்ப்பணம், மாத தர்ப்பணம், அவருடைய நினைவு அதாவது அவர்கள் இறந்த தினத்தை திதி என்று முறையான திதி தர்ப்பணத்தை கட்டாயம் தாருங்கள். ஒரு முறை முடிந்தவர்கள் ராமேஸ்வரம் சென்று ராமநாத சுவாமியையும் சென்று வழிபட்டு வாருங்கள். கைமேல் பலன்கள் கட்டாயம் உண்டு என்பதே துலாம் ராசிக்காரர்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த குரு பயிற்சி பல வகையான யோகத்தையும் லாபத்தையும் பொருளாதார சுபிட்சத்தையும் கட்டாயம் தருவார். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம்.